தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்க்கலாம். மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் கிடையாது என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைமுறைப்படி நடைமுறைப்படி உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணம் இல்லை என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். ஆதார் அட்டையை காண்பித்து உள்ளூர் வாகனங்கள் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். இது பற்றி விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் உள்ளார். ஹரிகிருஷ்ணன், இது பற்றி முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரையை அடுத்திருக்கக்கூடிய திருமங்கலம் திருமங்கலம் தேசிய நான்கு வழிச்சாலையிலே சுங்கச்சாவடி ஒன்று இயங்கி வருகிறது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த சுங்கச்சாவடியானது அமைக்கப்பட்டது. மதுரை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடியில் திருமங்கலத்திற்கு முன்னதாகவே, அதாவது உள்ளூர் திருமங்கலம் நகருக்குள் செல்வதற்கு முன்னதாகவே அமைக்கப்பட்டிருக்கிறதாகவே உள்ளூர் வாகனங்கள் வீட்டுக்கு செல்லக்கூடிய மற்றும் வணிக ரீதியாக செல்லக்கூடிய வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என போராட்டங்கள் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையிலே தற்போது பல்வேறு கட்ட தொடர் போராட்டத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபது நடைமுறைப்படி தற்போது ஆதார் அட்டையை காண்பித்து உள்ளூர் வாகனங்கள் பயணிப்பதற்கு பயணிக்கலாம் என அமைச்சர் மூர்த்தி தற்போது தெரிவித்திருக்கிறார். இதற்கான ஒரு கூட்டமானது மதுரை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. முத்தரப்பு பேச்சுவார்த்தை கூட்டத்தில் தேசிய அந்த நெடுஞ்சாலைத்துறை ஆணைய அதிகாரிகள் மற்றும் தமிழ்நாட்டு தமிழகம் சார்பாக மாவட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் மூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்றாங்க. அது தவிர போராட்டக்காரர்கள் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் பங்கேற்றார்கள். இப்படி முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது நடைபெற்றது. இந்த முத்தரப்பு முத்தரப்பு பேச்சுவார்த்தை ஒரு மணி நேரத்தை கடந்தும் தற்போது ஒரு முடிவு எட்டப்படாமல் அவர் கூட்டத்தினர் அங்கிருந்து புறப்பட்டு வெளியே சென்றிருக்கிறார்கள் போராட்டக்காரர்கள். ஆனால் அமைச்சரை பொறுத்தளவிற்கு சில தகவலை தெரிவித்திருக்கிறார். போராட்டத்தில் முடிவு எட்டப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். கப்பலூர் டோல்கேட் விவகாரத்தில் பழைய நடைமுறை தொடரும். இரண்டாயிரத்தி இருபது படி அந்த வாகனங்கள் உள்ளூர் வாகனங்களுக்கு ஆதார் அட்டையை காண்பித்து அவர்கள் பயணிக்கலாம் என தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் சென்று வருவதற்கு பிரத்யேகமாக அகலமாக இரண்டு பாதைகள் அமைக்கப்படும், உள்ளூர் வாகனங்கள் செல்வதற்கு மட்டுமே அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மக்கள் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறி உள்ளதாக அவர் தெரிவித்தார். ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த அபராத தொகையை ரத்து செய்யுமாறு தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது அடுத்த கட்ட முறையில் பேச்சுவார்த்தை செய்து அது நடவடிக்கை எடுக்கப்படும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூர் முகவரி உள்ள வாகனங்களுக்கு கட்டண விலக்கு தொடர்ந்து விடப்படும் கட்டணங்கள் ஏதும் இல்லாமல் வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டண விலக்கு அளிப்பது குறித்து எழுத்துப்பூர்வமாக அறிக்கை அளிப்பது குறித்து தலைமைச் செயலாளர் உடன் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் இன்றுக்குள் அதற்கான அந்த அறிவிக்கையானது வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் தற்போது இந்த போராட்டக்காரர்களை பொறுத்தளவுக்கு தற்போது அவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கீழாகவே செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தளவுக்கு எங்களது கோரிக்கை என்பது நிரந்தரமாக அந்த சுங்கசாவடியை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கிறது. ஆனால் அவர்கள் கட்டண விலக்கு என்பது கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே பத்து நாட்களுக்கு முன்பாக அறிவித்தபடி திட்டமிட்டபடி நாளை திருமங்கலம் நகர்ப்பகுதி முழுவதும் கடை அடை கடைகள் அடைக்கப்பட்டு வணிக நிறுவனங்கள் அனைத்தும் அடைக்கப்பட்டு நாங்கள் அங்கிருந்து ஊர்வலமாக வந்து ஒரு பத்து மணி அளவில் சுங்கசாவடியை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என அறிவித்திருக்கிறார்கள். அவருடைய தரப்பு விளக்கமாக இருக்கிறது. இருந்த போதிலும் அமைச்சருடைய தரப்பிலும் மாவட்ட நிர்வாக தரப்பிலே இது பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது, தீர்வு காணப்பட்டது என சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவர்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் திட்டமிட்டபடி போராட்டம் நடத்த நடத்துவோம் என தெரிவித்திருக்கிறார்கள். இப்படியாக கூட்டமானது தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. அடுத்த கட்டங்களாக தேசிய தலைமைச் செயலாளர் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் அந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் வெளியிடப்படும் ஒப்பந்தத்தை ஒப்பந்த சரத்துகளை பொறுத்து வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக தெரிவிக்கிறார்கள். ரேஷ்மா.
இது பற்றி முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். சுங்கச்சாவடி அகற்றக் கோரி திட்டமிட்டபடி நாளை பந்த் நடைபெறும் என வணிகர்கள், பொதுமக்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் கிடையாது என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைமுறைப்படி உள்ளூர் வாகனங்கள் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். ஆதார் அட்டையை காண்பித்து உள்ளூர் வாகனங்கள் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். கப்பலூர் சுற்றியுள்ள ஏழு கிலோமீட்டர் பகுதி மக்களுக்கு மட்டுமே அனுமதி என்பதால் கூட்டத்திலிருந்து பலர் வெளிநடப்பு செய்துள்ளனர். மதுரை மக்கள் அனைவருக்கும் கப்பலூர் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிக்க கூடாது என வணிகர்கள் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் ஏற்கனவே விடுக்கப்பட்ட அபராத தொகையை ரத்து செய்ய கோரியும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.